Angusam நேயர் அவர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் இந்து மக்கள் கட்சியுடைய மதுரை மாவட்ட தலைவர் சோலை கண்ணன் பேசுகிறேன். சுவாமி நித்தியானந்தா அவர்கள் பற்றி தான் இப்போ அவர் இருக்கிறாரா இல்லையா தான் இப்போ நம்மளுடைய கேள்வி. லட்சக்கணக்கான நித்தியானந்த சுவாமி லட்சக்கணக்கான பக்தர்கள் இருக்கிறார்கள். அதில் ஒருவன் என்ற முறையிலே இந்த கேள்வியை நான் வைக்கின்றேன். அதாவது தமிழகத்தை சார்ந்த திருவண்ணாமலையில் பிறந்து வளர்ந்து இன்னைக்கு உலகமே போற்றக்கூடிய பிரபலமான சுவாமி நித்தியானந்தா அவருடைய பேச்சாற்றல், ஆன்மீக சொற்பாற்றுகளால், அவருடைய சத்சங்க நிகழ்ச்சிகளால் லட்சக்கணக்கான பக்தர், உலகம் முழு லட்சக்கணக்கான பக்தர், அதில் நானும் ஒரு சீடன் என்ற முறையில் இந்த பதிவை நான் பதிவிடுறேன். அவர் வந்து இப்போ சில காலங்களாகவே உயிரோடு இருக்கிறாரா இல்லையான்னு தெரியவில்லை. கேட்டால் நான் வந்து கைலாச நாடு என்று போறேன் என்று சொன்னார். அதற்கு பிறகு வந்து கொடி அமைத்தேன், நான் தான் கைலாச நாட்டுடைய அதிபர் என்று சொன்னார். இந்து நாடு என்று அறிவிச்சாரு. ரொம்ப சந்தோஷப்பட்டனாங்களாம். ஆனால் அந்த மாதிரி ஒரு நாடு இருக்கின்றதா ஒரு சந்தேகங்கள் வருது. ஏன்னா கடந்த வருடம் அவர் வந்து உடல்நிலை சரியில்லாமல் ஆழ்ந்த சமாதி நிலைக்கு நான் செல்றேன் அப்படின்னு சொல்லி ஒரு தியானத்துக்கு போனார். போய் ஒரு வார காலத்தில் அவருடைய உடல்நிலை சரியில்லாமல் தகவல் நம்மளுக்கு வந்து சமூகங்கள் வந்துச்சு. அப்போ வந்து அவர் வந்து இறந்து விட்டார் அப்படின்னு சொல்லி ஒரு சர்ச்சையெல்லாம் எழும்பும் போது அப்பொழுது வந்து அவர் நான் உயிரோட இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எழுத்து மூலமாகவும் கைகாலெல்லாம் காயம்பாக மூஞ்சி வந்து அவர் குன்னி குறி படுத்து கிடப்பாப்புல. அந்த போட்டோஸ்லாம் வந்து சமூக வலைதளங்கள் வந்து அவருடைய நித்யானந்த சீடர்கள் வந்து போட்டிருந்தாங்க. ஆனால் அதன் பிறகு பார்த்தா எந்த ஒரு தகவலும் வரல. ஆனால் அவருடைய செய்திகள்லாம் வருது. செய்திகள்லாம் பழைய டிவி, பழைய பேச்சுக்கள், அவருடைய ஆன்மீக பேச்சுக்கள், அவருடைய சத்சங்க நிகழ்ச்சிகள், அதுதான் இப்போ வந்து உலா வருகிற தவிர சமூக வலைதளங்களை அவருடைய உடல்நிலையை பற்றி இதுவரை எந்த ஒரு தகவலையும் ஆசிரம நிர்வாகம் தெரிவிக்கல, இதுவரைக்கும் தெரிவிக்கல. உடல்நிலை சரியில்லைன்னு சொல்லிட்டு இது அரசாங்கத்தோட உதவி கேட்டது சிகிச்சை அளிக்கிறதுக்கு. அதன் பிறகு அவருடைய உடலை என்ன முன்னேற்றமானது, அவர் வந்து உடல்நிலை நல்லா ஆயிட்டாலும் இன்னைக்கு எல்லாரும் தெரிய போயிட்டு இருக்கலாம். நான் வந்து மீண்டு வந்துட்டேன், நான் வந்து இந்த ஆத்ம சமாதி நிலைக்கு போயிட்டு மீண்டு வந்துட்டேன், வெற்றி பெற்றுட்டேன்னு சொல்லலாம். ஆனால் எதுவுமே கிடையாது. எல்லாமே வந்து ஒரு சந்தேகமாக இருக்கு. ஒரு ஒரு பார்க்கறதுக்கு வந்து பல்வேறு சந்தேகத்தையும் உண்டாக்குது. சீடர்கள் இதுவரைக்கும் வந்து யாருமே அவரோட கைலாச நாடு ஒன்று இருக்குன்னு சொன்னா சீடர்கள் அப்புறம் கூட்டு போயிருந்தாங்க. எந்த சீடர்களுமே அவர் கூட தொடர்புல கிடையாது, அவர் கூட்டு போக முடியாது. அவர்கிட்ட போய் நான் கேட்டுட்டேன். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்ப வந்து இந்த வருஷம் அவர் நடந்த போன மாசம் அந்த பிறந்தநாள் விழாவில் கூட சுவாமிஜி இப்ப வந்துடுறாரு, அதாவது ஏசுநாதர் வந்து வந்துடும் அந்த வந்துடுறான்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது பிறந்து அதே போலதான் சுவாமிஜி வந்து சமாதி நிலைக்கு போயிட்டு மீண்டு வந்துடுவாரு, இப்போ வந்துடுவாரு, அது வந்துடுவாரு. அதனால அவருடைய பிறந்தநாளைக்கு வந்து அவருடைய திருவுருவ படத்தை வச்சு சாமி கும்பிடுங்க. சிலையை வந்து உயிரோடு இருக்கும்போது யாரும் சிலை வச்சு சாமி கும்பிடுவாங்க, பிறந்த அபிஷேகம் பண்ண மாட்டாங்க. உயிரோடு இருக்கும்போதே அவருக்கு சிலை அமைத்து பிரதிஷ்டை பண்ணி அதுக்கு பூஜை பண்ணாங்க. இங்க இருந்து திருவண்ணாமலைக்கு பாத யாத்திரை போங்க அவரை பிறந்தநாள் முன்னிட்டு, இங்க இருந்து வந்து நீங்க பிடதிக்கு போங்க பிறந்தநாள் முன்னிட்டு பாத யாத்திரை போங்க, சாமி வந்து உங்களுக்கு காட்சி அளிப்பாரு, உங்களுக்கு அருள் புரிவாரு சொல்லி அந்த மாதிரி தான் சொல்லியிருக்காரு. தவிர வந்துருவார் வந்துருவார்னு சொல்லி பக்தர்கள்ட்ட சொல்லியிருக்காங்க. ஆனா இன்னைக்கு வந்து அந்த சீடர்கள் பெரும்பாலானோர் ஆசிரமங்கள் எல்லா ஆசிரமங்களும் விட்டு வெளியேறிட்டாங்க. எந்த ஆசிரமங்களும் கிடையாது. இப்ப இருக்கிற ஆசிரமத்தில் இருக்க முதல்ல எடுத்துக்கிட்டா இப்ப இருக்க அமெரிக்கால இருக்கிறவங்க இருக்காங்க.
இப்போ வெளிநாட்டுக்காரர், இப்போ தமிழ்நாட்டை சார்ந்த பெண்கள் நிறைய பேர் இருந்தவங்க, தமிழ்நாட்டை சேர்ந்த ஆண்கள் நிறைய பேர் வந்து சன்னியாசிகள் துறவிகள் இருந்தவங்க இப்போ கிடையாது, யாரையும் காணோம். அவருடைய செய்திகள் இப்போ வெளிநாட்டுக்காரர்கள் தான் இப்போ வந்து சப்சங்க நிகழ்ச்சியில் வந்து நித்யானந்த சுவாமிக்கு ஆதரவாக பேசுகிறாங்களே தவிர முழுமையாக அவர்கள் நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த பெரும்பாலான நித்யானந்த சுவாமியுடைய சீடர்கள் யாரும் வரல. கேள்வி கேட்க பயப்படுறாங்க. அது என்ன காரணம் இல்லை, அவங்க வந்து நம்பிக்கை சாமி மீண்டு வந்துடுறதுனால அதனால வந்து அவர் பேசாம இருக்காங்க. ஆனால் அதே மாதிரி நான் வேடிக்கை பார்த்தேன்னா ஒரு இந்து மக்கள் கட்சியுடைய தலைவர், நாங்கள் அதெல்லாம் என்ன சொல்ல வரோம்னா, அவர் எங்க கைலாச நாடு எங்களை கூட்டு போகணும்னு சொல்றோம். ஏன் யாரையும் பக்தர்களை கூட்டு போக மாட்டீங்க? என்ன காரணம்? எதுல போகணும்? கைலாச நாடு எங்க இருக்கு? பஸ்ல போகணுமா, ட்ரெயின்ல போகணுமா, கப்பலில் போகணுமா, விமானத்துல போகணுமா, இல்லை வந்து நடந்து போகணுமா, இல்லை சைக்கிளில் போகணுமா? அந்த எந்த வழியில வழியா போகணும்? எந்த பாஸ்போர்ட் யாரும் அணுகணும்? ஏன் வந்து போய் பேசுறீங்க? கைலாச நாடு ஒன்று இருந்தால் காமிங்க, எங்களை கூட்டு போங்கன்னு சொல்றோம். அவர் வந்து இன்னைக்கு வந்து A1 technology வந்துருச்சுங்க. அவர் மாதிரி கூட பேசுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இங்க இறந்தவர் வச்சு இன்னைக்கு பணம் வந்து மூலியமா நடிக்க உயிரோடு இருக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. எங்களுக்கு அந்த ஒரு சந்தேகம் தான், அந்த நாடு எங்க இருக்கோ அவரை காமிங்க. அவரை ஒண்ணு இங்க கூட்டு வாங்க. ஏன்னா வந்து தமிழ்நாட்டை சார்ந்த ஒரு பிரபல சாமியார், 1000 கோடிக்கு மேல சொத்து உள்ள அதிபதி, 10,000 கோடிக்கு மேல சொத்து உள்ளவர், லட்சக்கணக்கில் பக்தர்கள் புண்புற இருக்காங்க. அதனால தமிழ்நாட்டிலுடைய அரசாங்கம் தான் அவர் என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு சொல்லி கண்டுபிடிக்கணும்.